அனைத்து மக்கள் சக்தி இயக்கமானது கடந்த பதிமூணு ஆண்டு காலமாக ஏழை எளிய மக்களுக்கு சமூக தொண்டாற்றி வருகிறது. பசிப்பிணியை தீர்க்கும் தீர்க்குவதற்காக தினந்தோறும் நூற்றுக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறது. இயற்கை பேரிடர் காலங்களில் உணவு இன்றி தவிக்கும் ஏழை எளியவர்களுக்கும், சாலையோரங்களில் வசிக்கின்ற பொதுமக்களுக்கும் உண்ண உணவும் உடுத்த உடையும் இருப்பதற்கான இருப்பிடத்தையும் தன்னால் இயன்ற அளவில் இந்த இயக்கமானது வழங்கி வருகிறது. இந்த பேரியக்கமானது ஒரு அறக்கட்டளையினுடைய தன்மையை எவ்வாறு மக்களிடையே கொண்டு செல்லுமோ அதே போன்று ஒரு மாபெரும் இயக்கமாக இந்த தமிழகத்திலே வளர்ந்து வருகிறது. அதனுடைய தலைவர், இளம் தலைவர், நிறுவனர் டாக்டர் எஸ் கலைமகன் வெங்கடேசன் அவர்கள் இந்த அரிய பெரிய நிகழ்வை தமிழகம் முழுவதும் முன்னின்று நடத்தி வருகிறார். ஆகவே பொதுமக்களாகிய நீங்களும், பள்ளியில் படிக்கும் மாணவர்களும், கல்லூரி செல்வங்களும் நீங்களெல்லாம் இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தில் உறுப்பினர்களாக இணைந்து செயலை செயலாற்றுவீர்களானால் இந்த சமூக தொண்டானது உங்களது இளம் பருவத்தில் ஓங்கி வளர்ந்து உங்களையும் ஒரு சமூக சேவனாக மாற்றும். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக anaithu makkal sakthi iyakkam இருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலே நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த இயக்கத்திற்கான உதவிகளை, பேருதவிகளை வழங்கியும், உங்களால் ஆன இயன்ற உதவிகளை ஈந்தும் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு ஒரு தூணாக விளங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய நிறுவனர் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்களை உங்களை அன்புடன் அழைக்கின்றார். வாருங்கள், வாருங்கள், இயக்கத்தில் இணையுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்புடன் அழைக்கின்றார்.
மாறுவேன்னு சொல்லுவாங்க.